இல்லை. மத்தியானம் வியாபாரம் பார்த்துட்டு செத்த நேரம் படுத்துட்டு அப்படியே என்ன செய்கிறோம், திருப்பாலைக்கு போயிடுறோம். திருப்பாலைக்கு போயிட்டு அப்புறம் என்ன செய்கிறோம், பாக்கெட் போடணும்னு ஓடி வரோம். அப்புறம் என்ன பண்ணுறோம், சாமான் இல்லாட்டி வாங்க போகிறோம். இன்னும் சீரகம் மிளகெல்லாம் வாங்கணும். இன்னும் ஒரு வாரத்துக்கு வியாபாரத்துக்கு போக மாட்டேன். எல்லாமே பாக்கெட் போட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். இங்கிட்டு அங்கிட்டு ஓடுனா முடிய மாட்டுது. எங்கே போகிற வளர்மதி? கருவாடு வாங்கிட்டு வரேப்பா. ராமேஸ்வரத்தில் போய் சும்மா குப்பையில் அள்ளிட்டு வரேப்பா. இவ்வளோ பூரா அள்ளி அள்ளி கொடுக்குறதுக்கு சும்மா குப்பையில் குப்பையில் அள்ளிட்டு வந்தாலும் சுமக்கணும்ல, லக்கேஜ் காசு கொடுக்கணும்ல. ஒரு வாரமா? ஏ ஆமாம், எனக்கு முடிய மாட்டுதுப்பா. பாக்கெட்லாம் போடணும், சேஃப்டி பண்ணணும். பாக்கெட் போடாட்டி பூனை இருக்குது, பூனை எல்லாத்தையும் இது பண்ணிடும். அதனால் வியாபாரத்துக்கு போக மாட்டேன். ஒரு 1000 ரூபா கடை வாங்கி சோறு திங்கணும். கருவாடு பரவாயில்ல, அது செமக்கத்தாப்பா முடியலை. ஒரு வாரமா? ஆமாம், கருவாடு ரேட் பரவாயில்லையா? எதுக்குடி அழுவுற? ஒரு நாள் போ, ஒரு நாள் போகாத. ஆமாம், பாக்கெட்டு போடணும்ப்பா. சீரகம், மிளகு, மல்லி எல்லாமே போடணும், போடணும், போகணும். கருவாடா? கருவாடு என்ன நல்லா தான் இருக்கும். புது கருவாடாக இருக்கும். அதனால தான் இங்கே வந்து வந்து வாங்கிட்டு போகிறேன். அங்கே மதுரையில் வாங்கினோம்னா ஒரு கிலோ நெத்திலி வந்து 800 ரூபா. இங்கே வந்து ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எல்லாமே கூட கூட விற்கிது மதுரையில். நான் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறவேன். அவங்களுக்கு மூட மூடையாக லோடில் வந்துடும். எதுக்குடி கடவுளை கும்பிடுங்க. நானும் ஒரு குடோன் வச்சு கருவாடெல்லாம் விற்கணும்ண்டு. ஒரு குடோன் வச்சு கடை வச்சு கருவாட்டு கடையை கூட ஒரு இடத்துல போட்டுடலாம். இடம் வேணுமே. கருவாடு கருவாடு வளர்மதி. ஆ, கூடையில கருவாடு அப்படின்னு மாதிரி கருவாடு வளர்மதி நான். ஆமாப்பா, ஒரு வாரத்துக்கு என் உடம்பு கொஞ்சம் தேத்தணும்ப்பா. தூக்கமே கெடுதுப்பா, தூக்கமே கெடுதுப்பா. தண்ணி பரவாயில்லையா? அது வேற என்ன தூக்கம் என்னடி வளரு? தண்ணி இருந்தா பரவாயில்லை. ஆமாப்பா, ஆமாம். உங்கள் ஸ்பெல்லிங் என்னன்னு புரியலப்பா. தண்ணி. இது முதல் கருவாடு வளர்மதி என்று அன்போடு அழைக்கப்படுவாய்.
ஐயோ வேணாம் ஆயா, கருவாடே கருவாடே கருவாட்டு ஆயா, கருவாட்டு ஆயா. இந்த கருவாடு பேர் என்னது யாரான்னு சொல்லுங்க. கும்பலாவா? கும்பலாவா? துணி துவைக்கணும், சமைக்கணும், வேலைக்கு போகணும், என்ன? ஆமா, அங்க திருப்பாலையில வேற சோறு காய்ச்சணும். டென்ஷனா இருக்கு எனக்கு. இது என்ன கருவாடு? நல்லா இருக்கு, முள்ளே இல்ல. நான் சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிட மாட்டேன் கருவாடு. இதுக்கு தான் ரோபோவா போட சொன்ன. ஆமாப்பா, கருவாடு ரொம்ப சாப்பிடக்கூடாது வளர்மதி. ஆமாப்பா, நான் எப்பயும் ஓயாம சாப்பிட மாட்டேன். எனக்கு ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, நான் சாப்பிட மாட்டேன். ஆசையா இருந்துச்சுன்னா சும்மா ஒரு தொட்டுக்கிடுவேன். உடனே கோட்டைக்கு ஒரு ஃபோன் போட்டு.